திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு அருகே குண்டுரெட்டியூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் காளிதாஸ், வயது 32. ஓசூரில் கட்டிட மேஸ்திரியாக உள்ளார். இவரும் அதே பகுதியை சேர்ந்த ஓட்டுநரான சரவணன், வயது 35 என்பவரும் நண்பர்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாக செல்வதும் ஒன்றாகவே மது அருந்துவதுமாக இருந்துள்ளனர். இதற்கிடையே காளிதாசின் மனைவியான ரேவதிக்கும் சரவணனுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனை அறிந்த காளிதாஸ் சரவணனை பலமுறை எச்சரித்தும் உள்ளார். இதனால் இவர்களின் நட்பும் பிரிந்துள்ளது. இந்நிலையில்தான் நேற்று வீட்டில் சரவணன், ரேவதி இருவருமே வீட்டில் ஒன்றாக உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்போது காளிதாஸ் ஓசூரிலிருந்து முன் அறிவிப்பு இன்றி திடீரென வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது காளிதாஸ் வருவதை அறிந்த சரவணன் உடனே பீரோவின் பின்புறத்தில் மறைந்துள்ளார். மேலும் ரேவதியின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த காளிதாஸ் வீட்டை முழுவதும் சுற்றி பார்த்தபோது பீரோ பின்புறத்தில் சரவணன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த காளிதாஸ் கையில் கிடைத்த கரண்டி மற்றும் பாட்டில்களால் சரவணனை சரமாரியாக தாக்கியிருக்கிறார். இதில் படுகாயமடைந்த சரவணனை அங்கிருந்தவர்கள் மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டு சிறிது நேரத்திலேயே அவர் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து குரிசிலாப்பட்டு காவல்துறையினர் காளிதாஸை கைதும் செய்தனர். நண்பன் மனைவியுடன் ஏற்பட்ட கள்ளக்காதலால் நண்பனை கொலை செய்யும் அளவிற்கு இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.